இன்னைக்கு நம்ம பிரபா கார்ஸில் என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா சவர்லெட் ஸ்பார்க்கோட வீடியோ தான் பார்க்க போறோங்க. 2008 மாடல், 2 ஓனர்ல இருக்கக்கூடிய வண்டிங்க. 2028 வரைக்கும் எஃப்சி இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. ஃபர்தராக நம்ம காரை பற்றி பார்க்கலாம் வாங்க. அடுத்து நம்ம வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்த்துடலாங்க. ஏசி பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஃபுல் கூலிங்கில் இருக்குங்க. கூலிங் டாப் அப் பண்ணியிருக்கு. 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸுங்க. அடுத்து வண்டி ஓடி இருக்கக்கூடிய கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா 68,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. காம்பேக்டான வண்டிங்க, சின்ன ஃபேமிலிக்கு. முன்னால் ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோஸ் வந்துருங்க, ரெண்டு டோர் மட்டும். அடுத்து பின்னாடி சீட் பார்த்துக்கலாங்க. அடுத்து வண்டியோட எக்ஸ்டீரியர் ஃபுல் வியூ பார்த்துடலாங்க அப்படியே. நாலு டயருமே பார்த்தீங்கன்னா ஈவனாக ஒரு 90% இருக்குங்க. வண்டியோட பாடி லைன் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தெளிவாக இருக்குங்க. பிரபா கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 1,25,000 ரூபாய்க்கு ஃபைனலாக அந்த வண்டியை கொடுத்துர்லாங்க. நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகா பெட்ரோல் வண்டிங்க. மெயின்டெனன்ஸ் ஃப்ரீயான வண்டி, 2008 மாடல், 2 ஓனரில் இருக்கக்கூடிய வண்டிங்க. அடுத்த வண்டியை பற்றி ஃபர்தராக டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. அடுத்து நம்ம வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஏசி எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபுல் கூலிங்கில் இருக்குங்க. இப்போ தான் டாப் அப் பண்ணியிருக்கு கூலிங். 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸுங்க. வண்டி ஓடிக்கூடிய கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வெறும் 45,000 தான் ஓடி இருக்கு. இன்டீரியர்லாம் ரொம்ப நீட்டாக இருக்குங்க. சீட்ஸ் எல்லாம் சும்மா பர்ஃபெக்டாக கண்டிஷனில் இருக்குது. அடுத்து வண்டியோட பேக் சீட் பார்க்கலாம் வாங்க. பேக் சீட் எல்லாம் ஒரு நீட்டான கண்டிஷனில் இருக்குங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே வண்டியோட ஃபுல் எக்ஸ்டீரியர் பார்த்துடலாம் வாங்க. வண்டியோட 4 டயருமே பார்த்தீங்கன்னா 90% கண்டிஷனில் இருக்குங்க.
இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா FC 28 வரைக்கும் கரண்ட்ல இருக்குங்க. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குங்க. இந்த வண்டியை பற்றி ஓவராலாக ஃபுல் டீட்டெயில்ஸ் நம்ம கவர் பண்ணிட்டோங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணிருக்கக்கூடிய ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா 1,24,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக அந்த வண்டியை கொடுத்துடலாங்க.
பார்த்தீங்கன்னா மாருதி ஜென்னுங்க. இதோட மாடல் பார்த்தீங்கன்னா 2004, ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் இருக்குதுங்க. மார்க்கெட்லேயே பார்த்தீங்கன்னா ஜென்னில் சிங்கிள் ஓனர் கிடைக்கிறது ரொம்பவே ரேருங்க. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம வண்டியோட இன்டீரியர் பார்த்துடலாங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா ஏசி ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குதுங்க. 5 ஸ்பீட் மேனுவலுங்க. இது வரைக்குமே கிலோமீட்டர் ஓடி இருக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 68,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குங்க. வண்டி சூப்பராகவே இருக்குங்க, தெளிவாக இருக்குது. இன்டீரியர் நல்லாவே எல்லாமே நல்லா இருக்குது. ஒரு அட்வொகேட் யூஸ் பண்ண வெஹிக்கிளுங்க. பேக் சீட்டும் பார்த்துக்குங்க, பாடி லைன் பார்த்துக்குங்க. பாடி லைன் ரொம்ப தெளிவாக இருக்குங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரெக்டாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா நாலுமே 90% மேலேயே இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு பிரபா கார்ஸ்ல கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா வெரி ஃபைனலாக 1,27,000க்கு இந்த வண்டியை கொடுத்துடலாங்க. பார்த்தீங்கன்னா மாருதி ஆல்டோங்க. ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா 2005, ஓனர் பார்த்தீங்கன்னா 2 ஓனர் இருக்குதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்ல இருக்குதுங்க. இந்த வண்டியை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. அடுத்தது இன்டீரியர் பார்த்துக்குங்க. ஏசி ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குதுங்க. இப்போ தான் கூலிங் டாப்பாக பண்ணியிருக்குது. 5 ஸ்பீட் மேனுவலுங்க. இது வரைக்குமே ஓடிக்கிற கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 83,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. வண்டி சீட் கவர் எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. அடுத்து பேக் சீட் பார்த்துக்குங்க. பேக் சீட்டும் சூப்பராக இருக்குதுங்க. லெதர் சீட் கவர் தான் போட்டிருக்காங்க. பாடி லைன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்க்ராட்ச் கூட கிடையாதுங்க. அவ்வளோ தெளிவாக இருக்குது. ஆல்டோவில் பார்த்தீங்கன்னா LXIங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 70% இருக்குதுங்க. 4 டயருமே ஈவனாக 70% இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1,37,000க்கு வெரி ஃபைனல் அந்த வண்டியை கொடுத்துடலாங்க.
பார்த்தீங்கன்னா ஹுண்டாய் அசன்ட்டுங்க. 2009 மாடல், 2 ஓனர் இருக்கக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டிக்கு பார்த்தீங்கன்னா 2029 வரைக்கும் FC இருக்குங்க. அடுத்தது வண்டி பற்றி ஃபர்தர் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. வண்டியோட இன்டீரியர்ஸ் பார்க்கலாங்க. ஏசி பார்த்தீங்கன்னா ஃபுல் கூலிங்கில் இருக்குங்க. 5 ஸ்பீட் மேனுவல் கியர் பாக்ஸ் வண்டிங்க. இன்டீரியர் பார்த்தீங்கன்னா சீட்ஸ் எல்லாமே நீட்டாக இருக்குங்க. நாலுமே பவர் விண்டோ வந்துருங்க. சென்ட்ரல் லாக் வந்துருங்க. கம்பெனியோட வந்ததுங்க. அடுத்து பேக் சீட் பார்த்துடலாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வண்டியோட எக்ஸ்டீரியர் ஃபுல்லாக பார்த்துடலாங்க. டயர் பாயிண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நாலுமே 90% மேலே இருக்குங்க.
இந்த வண்டிக்கு கோட் பண்ணிக்கிற பிரைஸ்னு பார்த்தீங்கன்னா 1,59,000 ரூபாய்க்கு வெரி ஃபைனலாக அந்த வண்டி கொடுத்துடலாங்க.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மாருதி ஈகோங்க. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா 7 சீட்டரில் ஒரு வெஹிக்கிள் கேட்டிருந்தீங்க. நம்மகிட்ட இப்போ லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில் மாருதி ஈகோ வந்திருக்குங்க. ஒரு மாடல் பார்த்தீங்கன்னா 2019, ஓனர் பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் இருக்குதுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த வண்டியோட ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் நம்ம இன்டீரியர் பார்த்துடலாங்க. ஸோ இன்டீரியர் பார்த்தா ரொம்ப நீட்டாக இருக்குதுங்க. ஏசி வர டைப்புங்க. ஏசி ஃபுல் ஒர்க்கிங் கண்டிஷன் இருக்குதுங்க. சோனி மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. அதுக்கு வாரண்டி கார்டு முதல் கொண்டு இருக்குதுங்க. 5 ஸ்பீட் மேனுவலுங்க. இது வரைக்குமே ஓடி இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 72,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குதுங்க. சீட் கவர் கம்பெனியோட சீட் கவர் அப்படியே இருக்குதுங்க. அடுத்து பேக் சீட் பார்க்கலாங்க. 7 பேர் கம்ஃபர்டபுளாக உட்காந்துட்டு போகிற மாதிரி சூப்பராக இருக்குதுங்க. ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு வியாபாரத்துக்கு சூட் ஆகுங்க. இந்த வண்டியோட பாடி லைன் பார்க்கலாங்க. பாடி லைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக இருக்குது. TN 94 A 5675ங்க வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா. பியூர் பெட்ரோலுங்க, கேஸ் என்டாஸ்மெண்ட்லாம் கிடையாதுங்க. Pure petrol. வண்டியோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 50% இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு பிரபா கார்ஸில் கோட் பண்ணிக்கிற ப்ரைஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4,45,000 கோட் பண்ணியிருக்குதுங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் கிடையாது. நேரில் வந்தீங்கன்னா குறைச்சி பேசிக்கலாம்.
யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆன் கிளிக் பண்ணிருங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அப்டேஷன் நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்ம பார்த்தீங்கன்னா புதுசாக வாட்டர் வாஷ் ஸ்டேஷன் ஓப்பன் பண்ணியிருக்குங்க. நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா பைக் சர்வீஸ் பார்த்தீங்கன்னா 99 ரூபாய்க்கும், கார் வாட்டர் வாஷ் பார்த்தீங்கன்னா 299 ரூபாய்க்கு பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. பழனி டு உடுமலை மெயின் ரோடு இருக்குதுங்க. அதாவது நீங்கள் கூகுள் மேப்பில் பிரபா கார்ஸ் சர்ச் பண்ணாலே போதுங்க, நம்மளோட எக்ஸாக்ட் லொகேஷன் காட்டிடுங்க. ஸோ thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் இதே மாதிரி வீடியோ சந்திக்கலாம்.